இன்றைய பதிவில் நாம் காண இருப்பது சூரியன் குரு இந்த இரண்டு கிரகங்களின் இணைவுகளின் பலன் என்ன என்பதை பற்றி. ஏற்கனவே சூரியன் செவ்வாய் கிரக இணைவுகளின் பதிவை பற்றி ஒரு பதிவு நான் போட்டிருந்தேன். அதை எல்லோரும் படித்து தெரிந்திருப்பீர்கள். அதுபோல் இன்று சூரியன் குரு இந்த கிரகங்கள் ஒரு ஜாதகத்தில் இணைந்து இருந்தால் அது என்ன மாதிரி பலன் அளிக்கும் என்பதை பார்க்கலாம். பொதுவாக சூரியனும் குருவும் இரண்டும் ராஜ கிரகங்கள். இவர்கள் சிறு வயதில் ஒரு சில கஷ்டங்களை பட்டாலும் வாழ்வில் ஒரு மிக உயர்ந்த நிலையை இவர்கள் அடைகிறார்கள். சூரியன் செவ்வாய் இரு கூட்டு கிரகங்களின் இணைவு சிவராஜ ரோ யோகம் என்பதை கொடுக்கிறது. இந்த சிவராஜ யோகம் உடையவர்கள் கோயில் சொத்துக்களை தவறாக பயன்படுத்தினால் அவர்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய அழிவை கொடுக்கிறது. சூரியன் குரு, சூரியனை தந்தை என்று எடுத்துக்கொண்டால், குருவை ஜாதகராக எடுத்துக்கொண்டால் ஜாதகருடைய தந்தை ஒரு புகழ்மிக்கவராக இருப்பார், ஒரு நாணயமிக்கவராக இருப்பார், ஒரு ஆன்மீகவாதியாக இருப்பார், பலருக்கும் தெரிந்த ஒரு நபராக இருப்பார், அல்லது ஒரு பெரிய அதிகாரத்திலே இருக்கக்கூடியவராக இருப்பார். அதுபோல் இவர்களும் ஒரு கோயில் நிர்வாகத்தை நடத்துபவர்களாக, ஒரு ஆன்மீக பெரிய ஆன்மீகவாதியாக இருப்பவர்களாக இந்த இணைவு இருப்பவர்கள் அரசாங்கம் அரசியலில் ஒரு மிகப்பெரிய பதவியில் இருப்பவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் எப்படி இருந்தாலும் இவர்களுடைய வாழ்வில் இவர்களுடைய மிக பெரிய ஒரு உச்ச நிலையை அடைகிறார்கள், புகழ்மிக்கவராக விளங்குகிறார்கள். இந்த இணைவு உள்ளவர்கள் அரசாங்கத்திலே ஒரு மிகப்பெரிய பதவியில் இருப்பவர்களையும் காண முடிகிறது. உதாரணமாக கடக லக்கணத்தில் லக்கணத்தை பிறந்த ஒருவர், அவருக்கு மூன்றாம் இடத்தில் சூரியனும் குருவும் இருக்கிறது. பன்னிரெண்டாம் இடத்தில் மிதுனத்தில் செவ்வாய் இருக்கிறது. செவ்வாய் இந்த சூரியனையும் குருவையும் பார்க்கிறது. இவர் இன்று ஒரு பெரிய போலீஸ் அதிகாரியாக இருக்கின்றார். இதுபோன்று இந்த அமைப்பு உள்ளவர்கள் ஒரு சிலர் பெரிய ஆன்மீகவாதியாக இருப்பவர்கள்.